உங்க அப்பா வீட்டு காசு ஒண்ணும் இல்ல, மக்கள் வரி பணத்தை தான் நாங்க கேட்கிறோம் அப்படின்றத அங்க வந்து சர்ச்சை. அதனால நீங்களே அந்த பொறுப்புல இருந்துகிட்டு பொறுப்பு இல்லாமல் பேசுவதை உதயநிதி அவர்கள் தவிர்த்தால் நல்லது என்பதை மட்டும் இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இங்க இருக்கின்ற முதியோர் இல்லத்துல தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கேப்டன் ஆணைக்கிணங்க கிறிஸ்துமஸ் விழாவை அவங்களோட சேர்ந்து கொண்டாடுவதற்காக நாங்க இங்க வந்திருக்கோம். இங்கு 100 பேர் இங்க வந்து முதியவர்கள் இங்க இருக்காங்க. அவங்க எல்லாரையும் நேரடியாக சந்திச்சு அவங்களுக்கு உணவளிச்சு அவங்களோட இன்னைக்கு ஒரு கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணி மனசார அவங்களோட இருந்த அந்த நிமிடங்கள் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. இன்னைக்கு வந்து அவங்களோட இணைந்து கிறிஸ்துமஸ் விழா மற்றும் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். எனவே எல்லாருமே வந்து முதியவர்களை நல்லா பார்த்துக்கணும். அதுதான் என்னோட முக்கியமான இன்னைக்கு கிறிஸ்துமஸ் செய்தியே வந்து அதுதான். இன்னைக்கு வயசானவங்க நம்ம அப்பாவா இருந்தாலும் அம்மாவா இருந்தாலும் நம்மளை பெற்றெடுத்து நம்மளை வளர்த்து ஆளாக்க எவ்வளோ சிரமப்பட்டு இன்னைக்கு அவங்க பண்றாங்க. அவங்க ஒரு ஏஜ் வரும்போது அவங்களை பார்த்துக்கிறதுக்கு இன்னைக்கு யாரும் இல்லாம தான் இந்த மாதிரி ஒரு முதியோர் இல்லத்துல அவங்க வந்து இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. நிச்சயமாக இது என் மனசை ரொம்ப ஒரு பாதிக்கின்ற ஒரு விஷயம். அதனால வாழும் தெய்வங்களாக நம்ம கூட இருப்பாங்க நம்ம அப்பா அம்மா தான். கண் எதிரில் நம்ம கிட்ட வாழும் தெய்வமா இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க அப்பா அம்மா தான். கேரளால நடந்த அந்த ஒரு இன்சிடென்ட் என் மனசை ரொம்ப பாதிச்சிருச்சு. ஒரு மருமகள் வந்து அவங்க மாமியாரை வந்து பிடிச்சு தள்ளுறது இன்னைக்கு உலகம் முழுக்க அது வைரல் ஆகி எல்லாரும் அதை பார்த்து அழுகாதவங்களே இல்லைன்ற மாதிரி அந்த அளவு ஒரு கொடூரமான ஒரு விஷயம் அங்க நடந்திருக்கு. அந்த அம்மாவுக்கு இந்த நேரத்துல எங்கள் ஆறுதல்களை நாங்க தேமுதிக சார்பா சொல்றோம். அந்த அம்மாவும் ஒரு பெண் தான், மருமகளும் ஒரு பெண்ணு தான், கூட ரெண்டு குட்டி பசங்க இருக்காங்க, அவங்களும் பொம்பளை பசங்க தான். அப்போ அந்த தாய் தன் பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க வாழ்க்கையில அப்படின்றது அங்க ஒரு உதாரணம் வருது. இன்னைக்கு மருமகளாக இருப்பவர் நாளைக்கு மாமியாரும் அவங்களும் மாறக்கூடிய ஒரு நிலை வரும். எல்லாரும் ஒரு நாளைக்கு வயசாக தான் போறோம், யாரும் இங்க ஒன்றும் 1000 வருஷம் வாழ போறது இல்லை. எனவே புரிஞ்சுக்கணும், நம்மளை பெற்றெடுத்த தாய் தகப்பனாக இருந்தாலும் மாமியார் மாமனாராக இருந்தாலும் நம்ம உறவுகளை யாராக இருந்தாலும் அவங்கள வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்துக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை. அதுதான் இன்னைக்கு என்னுடைய கிறிஸ்துமஸ் மெசேஜா மெயினா நான் சொல்றேன். நான் படித்தது அத்தனையுமே கிறிஸ்துவ பள்ளிகள், கேப்டனுமே படிச்சது அத்தனையுமே கிறிஸ்துவ ஸ்கூல், உங்க எல்லாருக்குமே தெரியும். எப்பவுமே எங்க கிறிஸ்துவ ஸ்கூல்ல படிச்சதுனால கிறிஸ்துமஸ் விழாவும் நியூ இயரும் வருஷா வருஷம் அவங்களோட நான் படிச்ச காலத்துல இருந்து கொண்டாடி இருக்கேன். எனவே இங்க வந்து முதியவர்களோட கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினதுல உண்மையிலேயே நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் பிரார்த்திச்சேன். இல்ல, எனக்கு ஒன்றும் அது அவங்க சொன்னது அநாகரிகமான வார்த்தைகளா எனக்கு தெரியல. உதயநிதி சொன்னதற்கு தான் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயநிதி அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புல இருக்காரு, முக்கிய பதவியில இருக்காரு, முக்கிய கட்சியில இருக்காரு. கலைஞரின் பேரன் ஸ்டாலின் அவர்களுடைய மகன் இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர். மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அவருக்கு இருக்கு. ஒரு வார்த்தையை நாம் பேசுவதற்கு முன் யோசிக்கணும். அந்த வார்த்தை நம் வாயை விட்டு வெளியே வந்துட்டு அந்த வார்த்தை நமக்கு எஜமான ஆயிடும். அதனால அவருடைய ஏஜுக்கு அவர் யூஸ் பண்ற வேர்ட்ஸ் எல்லாரும், not only Nirmala Sitharaman, எல்லாருமே இதை வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கு. ஏன்னா வரியை பத்தி சொல்றாரு அவர், உங்க அப்பா வீட்டு காசு ஒண்ணும் இல்ல, மக்கள் வரி பணத்தை தான் நாங்க கேட்கிறோம் அப்படின்றத அங்க வந்து சர்ச்சை. அப்படி பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இன்னைக்கு அத்தனையும் கலைஞர் பேர்ல தான் இருக்கு. கலைஞருக்கு பேனா வைக்கணுங்கிறாங்க, எத்தனையோ கலைஞருடைய திட்டங்கள் எல்லாமே மக்கள் வரி பணத்துல செய்யப்பட்ட ஒரு விஷயங்கள் தான். அதனால நீங்களே அந்த பொறுப்புல இருந்துகிட்டு பொறுப்பு இல்லாமல் பேசுவதை உதயநிதி அவர்கள் தவிர்த்தால் நல்லது என்பதை மட்டும் இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா, நான் தூத்துக்குடி திருநெல்வேலி நேரடியாக சென்று மக்களை மழை வெள்ளத்துல பாதிச்சவங்களோட நான் 2 நாள், ஒரு நாள் ஃபுல்லா திருநெல்வேலி, ஒரு நாள் முழுக்க தூத்துக்குடியில அவங்களோட இருந்திருக்கேன். இங்கேயும் சென்னையில் சேம் அதே மாதிரி நம்ம மக்கள் பாதிச்ச போதும் நாங்கள் நேரடியாக சென்று எங்களால முடிஞ்ச உதவி, அதாவது உணவு, போர்வை, பிரெட், பிஸ்கெட்டு எல்லாம் எங்களால் என்ன முடியுமோ எல்லா மக்களுக்கும் கொடுத்திருக்கோம். திருநெல்வேலியில குறைஞ்சபட்சம் ஒரு 5000 பேருக்கு நாங்க வந்து உணவு எல்லாம் நேரடியாக கொடுத்திருக்கோம். உங்க ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும். இந்த கிறிஸ்துமஸை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி, ஏன்னா கிறிஸ்டியன்ஸ் அங்க அதிகமா இருக்காங்க, அவங்கள பொறுத்தவரை இது கருப்பு கிறிஸ்துமஸ் விழா தான் தூத்துக்குடிக்கு. ஏன்னா அந்த அளவு லிட்ரலா டோட்டலா பாதிக்கப்பட்டிருக்கு தூத்துக்குடி. நேத்து நான் பார்த்தேன், நம்மளுடைய தலைமைச் செயலாளர் சொல்றாரு எல்லா பணிகளும் முடிஞ்சிருச்சு, இனி நிவாரணம் செய்வாங்க ஒண்ணு இல்லைன்றார். ஆனா உண்மையிலே அது தவறான ஒரு விஷயம். இன்னைக்கும் நான் உங்க முன்னாடி சொல்றேன், நான் நேரடியாக களத்துல இருந்ததுனால சொல்றேன், ஸ்ரீ வைகுண்டம் அப்படின்ற ஒரு தொகுதி இன்றைக்கும் ஒரு தனி தீவாக ஆகப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் அதை போய் தொடர்பு கொள்ள முடியாது, தீவாக மாறிடுச்சு. இன்னைக்கும் அந்த மக்கள் வந்து போக்குவரத்துல எந்த உதவி இல்லை, சாப்பாடு, துணிமணி எல்லாத்தையுமே இழந்து இன்னைக்கு நிர்கதியா நிற்கின்ற ஒரு நிலைமையை நான் பார்த்தேன். அதனால முதலமைச்சர் அவர்கள் 6000 ரூபாய் அறிவிச்சிருக்காரு. உறுதியா நான் சொல்றேன், அது எந்த விஷயத்துக்குமே பத்தாது. அதனாலதான் நான் தூத்துக்குடியில இருந்தப்பே சொன்னேன், குறைந்தபட்சம் தூத்துக்குடி மக்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு 1 லட்சம் ரூபாய் நிவாரண தொகை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அத்தனை பேருக்கும் அந்த விவசாயத்துல அழிந்த அந்த விவசாய நிலத்தை அவங்க அழிந்த எல்லாமே வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு எல்லாமே இழந்திருக்காங்க. அவங்களுக்கு தொகையை நிச்சயம் தரணும். பிள்ளைகள் நிறைய பாதிச்சிருக்காங்க. அதனால களத்துல வந்து இன்னைக்கு ஆளும் கட்சியை நான் எங்கேயுமே பார்க்கல. உறுதியா உங்ககிட்ட சொல்றேன், மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்க. யாருமே இன்னைக்கு வரைக்கும் எங்களை வந்து சந்திக்கவில்லை என்பதை எங்க போனாலும் என்னால கேட்க முடிஞ்சது. அந்த அளவு கடும் கோபத்துல மக்கள் இருக்காங்க. வாக்கு வாங்குறது மட்டும், தேர்தலில் ஜெயிக்கிறது மட்டும் வந்து ஆளும் கட்சியினுடைய வேலை இல்லை. நிச்சயமாக இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கும்போது அவங்களுக்கு துணை நின்று அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டியது அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அங்க இருக்கின்ற மேயர், கவுன்சிலர் அத்தனை பேருடைய பொறுப்பு. ஆனா யாருமே போய் பார்க்கல. இதுதான் உண்மை. இது கண்டிக்கக்கூடிய விஷயம். அதனால இந்த அரசு இன்னும் எல்லா வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லாதீங்க. அங்க எங்களுடைய கட்சி எல்லாரும் இன்னைக்கு களத்துல இறங்கி இன்னைக்கும் வீடு வீடா போய் எல்லா பொருட்களையும் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்ககிட்ட சொல்றேன், நிறைய கிராமங்கள் தண்ணியில மூழ்கி கிராமங்களே இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு.
அரசு சொல்லுது 30 பேர் தான் உயிரிழந்திருக்காங்கன்னா அது உண்மை இல்லைங்க. நிச்சயமாக எத்தனை பேர் உயிர் இழந்திருக்கிறார்கள் என்பதை தெள்ள தெளிவா வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அரசு. நிறைய உயிர் சேதம் நடந்திருக்கு, நிறைய உடைமைகளை மக்கள் இழந்திருக்காங்க, கோடிக்கணக்கான ரூபாயை வியாபாரிகள் இழந்திருக்காங்க, விவசாயம் முற்றிலும் அழிந்து போயிருக்கிறது. அதனால நீங்க நினைச்சுக்கலாம் வெறும் தலைமைச் செயலாளர் பேட்டி கொடுத்துட்டு அங்க பிரச்சனை முடிஞ்சுன்னு, கிடையவே கிடையாது. இன்னும் லிட்ரலா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டியது அரசின் கடமை என்பதை இந்த நேரத்துல சொல்றேன். எத்தனை உயிர் பலி ஆயிருக்கிறது என்பதை வெள்ளை அறிக்கையோடு நிச்சயம் மக்களுக்கு இந்த அரசு சொல்லணும். எண்ணூரில் முதல் ஆளாக களத்தில் இறங்கியது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். நாங்க தான் நேரடியாக போய் சந்திச்சு பாதிக்கப்பட்ட அத்தனை இடங்களையும் நாங்கள் பார்த்து அந்த மக்களுக்கு ஆறுதல் கூறி அங்கேயும் எங்களுடைய உதவி பொருட்களை கொடுத்திருக்கோம். அன்றைக்கே நான் பிரஸ் மீட்ல நான் சொன்னேன், உடனடியாக, ஏன்னா மீனவர்கள் தான் அங்க அதிகமா இருக்காங்க. எண்ணூர்ல இருந்து பழவேற்காடு வரைக்கும் அந்த எண்ணெயினுடைய படிவம் பாதிச்சிருக்காங்க. இன்னைக்கு கடல் சார்ந்த அத்தனை உயிரினங்களும் அங்க இழந்திருக்காங்க. அவங்க கடலுக்கு போனாதான் அவங்க வாழ்வாதாரம், கடலுக்கு போக முடியாத ஒரு சூழல். அதனால நிச்சயமாக இந்த அரசு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குறைந்தபட்சம் 25,000மும் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டவர்களுக்கு 5 லட்சம், அதாவது மீனவர்களுக்கு 5 லட்சமும் நிச்சயம் அரசு கொடுக்கணும்னு சொல்லி நான் அன்னைக்கே பேட்டி கொடுத்தேன். ஏன் 5 லட்சம்ன்றது உங்களுக்கு பெருசா தெரியல, அது ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா படகுகளை இழந்திருக்காங்க, வாழ்க்கையை இழந்திருக்காங்க. ஒரு மாத காலமா அவங்க தொழிலுக்கு போக முடியல. அந்த எண்ணெய் படிவுனால ஹெல்த் பாதிச்சிருக்கு. கேன்சர் இன்னைக்கு அதிகமாக அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அவங்க டோட்டலா எல்லாமே pollution, water pollution, soil pollution எல்லாமே பொல்யூட்டட் ஆயிருக்கு. அதனால் அந்த மக்களை காக்க வேண்டியது அரசின் கடமை. அதே நேரத்தை சிபிசிஎல்லும் எண்ணெய் கழிவு மொத்தத்தையும் திறந்து விட்டு நமக்கு என்ன உட்கார்ந்து இருக்க முடியாது. உறுதியாக சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நான் கேபினெட் மினிஸ்டர் கிட்டேயே திரு நம்மளுடைய பிஜேபியுடைய எல் முருகன் அண்ட் அண்ணாமலையிடம் அன்றைக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேபினெட் மினிஸ்டருக்கு அந்த கவனத்தை கொண்டு சென்று சிபிசிஎல்லும் உடனடியாக அந்த மக்களுக்கு நிவாரண வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கேன். இருவரும் எங்களுக்கு உறுதி கொடுத்திருக்காங்க. நிச்சயமாக சிபிசிஎல்லும் மத்திய அரசும் அந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் அப்படின்னு திரு எல் முருகன் அவர்கள் நேற்று கூட சொன்னாங்க. நிச்சயம் அதை செய்யணும்னு சொல்லி இந்த பிரஸ் மீட் மூலமா நான் கேட்டுக்கிறேன்.